என்றும் இல்லாமல் கீரிமலையில் இன்றைய நாளிலே
வழிபாடு என்பது அவசியம் செய்ய வேண்டும்.
கங்கா ஜமுனா கோதாவரி கீரிமலை புண்ணிய நதி தேவதா.
12 மாதங்களில் 12 அமாவாசைகள் வந்தாலும் இந்த ஆடி மாசத்துல புனித தீர்த்தக்கரையிலே அந்த நீரை கொண்டு
சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த கீரிமலை சேத்திரத்திலே.
எள்ளும் தண்ணீரும் இறைத்தல் பிண்டம் போடுதல் கடவுள் எங்களுக்கு ஏன் தரமாட்டார்? தருவார்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உண்மையாகவே இந்த ஆடி மாதம் பிறந்தாலே, தமிழுக்கு ஆடி பிறந்ததுக்கு பிறகு இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஒரு தனித்துவமான சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கும். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை என அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான நாட்களாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளும் வந்து ஆடி அமாவாசை நாளாக பார்க்கப்படுகின்றது. வருடத்தில் 12 அமாவாசைகள் வந்தாலும், 12 மாதங்களில் 12 அமாவாசைகள் வந்தாலும் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. பிதிர்க்கடன்களை நிறைவேற்றுபவர்கள், குறிப்பாக தந்தை இல்லாதவர்கள் இந்த நாளில வந்து அந்த ஆடி அமாவாசைக்குரிய அந்த விரதத்தை கடைபிடித்து இந்த பிதிர்க்கடன்களை வந்து நிறைவேற்றிக் கொள்வார்கள். அவ்வாறு ஒரு சிறப்பு வாய்ந்த மாதத்தில் சிறப்பு வாய்ந்த நாளில் இன்றைய நாளில் இந்த ஆடி அமாவாசை வந்திருக்குது. இன்றைய நாளில் நானும் என்னுடைய தந்தைக்குரிய கடமைகளை செய்ய வேண்டியிருக்குது. அதனால் இப்பொழுது நாங்கள் நிற்கக்கூடியது வந்து கீரிமலை நகுலேஸ்வர பெருமான் ஆலயத்தினுடைய முற்பகுதியில் நிற்கிறோம். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். இன்றைய நாளினுடைய அந்த தனித்துவம் சிறப்பு அறிந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் இன்றைய நாளில் இங்கே வருவார்கள். கடந்த வருடம் கூட மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. அதை விட இந்த வருடமும் கூட நாங்கள் நிறைந்த மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஒரு புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய இந்த கீரிமலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நகுலேஸ்வரர் ஆலயம், இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தக்கரையில் நீராடுறதான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப வளமையாக இருக்குது. அதே சமயம் மட்டக்களப்பில் இருக்கக்கூடியவர்கள் மாமாங்கத்து தீர்த்தம் என அங்கே இருக்கக்கூடியவர்கள் பல்வேறுபட்ட தீர்த்தங்களை வந்து நீராடுவார்கள். இங்கே நாங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். இங்கே செல்லக்கூடிய வீதிகள் முழுவதுமே நிறைந்த மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பலர் வந்து தங்களுடைய அந்த கடமைகளை நிறைவேற்றி விட்டு செல்கிறார்கள். பலர் வந்து இப்பொழுதுதான் அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். தீர்த்தக்கரை முழுவதுமே நிறைந்த மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. நாங்கள் இப்போ அங்கே அதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். சாதாரணமாக இந்த இடத்தை வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு புண்ணிய பூமி. இந்த இடத்தை வந்து சுற்றுலாத்தலமாக வந்து அந்த கீரிமுகம் நீங்கப்பட்ட அந்த கேணி, இங்கே இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு தெரிந்திருக்கும் கீரி மேலே இருக்கக்கூடிய அந்த கேணி அவ்வளோத்திற்கு ஒரு அழகானதாகவும் சுத்தமான ஒரு கேணியாகவும் இருக்கும். சாதாரணமாக நீச்சல் தடாகங்கள் ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறது போல இருக்கும் அந்த கேணி. இப்போ நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நிறைந்த மக்கள் கூட்டத்தோட இந்த இடத்துல இந்த அமாவாசை நாள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது.
கிரகாணாம் காசி விசாலாட்சி சமேத விஸ்வநாத அனுகிரக. என்ன பேர் சொல்லுங்க?
நாகமுத்து தர்மலிங்கம்.
நாகமுத்து தர்மலிங்க நாமதியானாம்
தர்மலிங்கம் சைலஸ்ரீதா.
தர்மசிங்கம்
சைலஸ்ரீதா.
சைலஸ்ரீதா நாமதியானாம் நாகமுத்து ஸ்ரீதேவி நாமதியானாம் ஆத்மா சாந்தி.
நாகமுத்து ஸ்ரீதேவி.
அப்படி கீழே விடுங்க ஐயா. கங்கா ஜமுனா கோதாவரி கீரிமலை புண்ணிய நதி தேவதாபியோ ஆத்ம சாந்தி சித்தியத்தம். சரி.
தங்களுடைய இறந்தவர்களுக்குரிய அந்த பிதிர் கடன்களை வந்து இந்த இடத்துல நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எள்ளு தண்ணி இறைப்பது என்று சொல்வார்கள். அந்த செயற்பாடுகள் எல்லாம் இந்த செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தெற்பை போடப்பட்டு அதன் பின்னர் சென்று குளித்து விட்டு வந்து அதன் பின்னர் இங்கே எள்ளு தண்ணி இறைத்து அதை மீண்டும் வந்து அங்கு கொண்டே கடலிலே சேர்க்கக்கூடிய அந்த செயற்பாடை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே ஒரு ஐயா தன்னுடைய கையில் வைத்திருக்கிறது வந்து அந்த எள்ளு தண்ணி இறைத்த அந்த நீர், அந்த நீரை வந்து இந்த புனித தீர்த்தக்கரையிலே வந்து சேர்த்து விட போகிறார். சேர்த்ததன் பின்னர் அங்கே சென்று ஐயாவுடன் ஐயாக்குரிய அந்த தட்சணைகளை வழங்கி விபூதியை பூசிக்கொண்டு அந்த பூஜையை நிறைவு செய்வார்கள். அப்படியாக பலரும் வந்து இந்த இடத்துல வந்து பல செயற்பாடுகளை வந்து செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதே சமயம் இந்த இடத்துல இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் தேர் திருவிழா இடம்பெற்றிருக்கக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசுவாமியார் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். தீர்த்தமாடுவதற்காக காலை வேளையிலே இந்த இடத்துல வந்து தீர்த்தமாடிவிட்டு இந்த இடத்துல இளைப்பாறி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். மாவிட்டபுரம் கந்தசுவாமியாரோட இந்த இடத்துல வந்து நகுலேஸ்வரர் சிவன் இருக்கிறார். அதே சமயம் விநாயக பெருமான் இருக்கின்றார். அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்பாள் அன்னை ஒரு ஆள் இருக்கின்றார். அப்படியாக இந்த இடத்துல வந்து நிறைந்த சுவாமிகளையும் வந்து தரிசனம் செய்துவிட்டு செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வந்து இந்த இடத்துக்கு வரக்கூடியவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து சிவன் உமை சமேதராக இருக்கக்கூடிய சோமஸ்கந்தர சிவனுடைய அந்த உருவத்தை நீங்கள் பார்க்குறீர்கள். அங்கே தீபாராதனை காட்டப்படுகின்ற காட்சியை பார்க்குறீர்கள். அப்படியாக இந்த இடம் வந்து இன்னும் சிறப்பு பெறுகின்றதாக பார்க்கப்படுகின்றது. இந்த கீரிமலை தீர்த்தக்கரை சிறப்பு பெறுவதாக இருந்தாலும் இன்றைய தினம் இங்கே வந்திருக்கக்கூடிய தெய்வங்களையும் வந்து தரிசித்து விட்டு செல்லக்கூடிய அந்த பாக்கியம் வந்து இந்த ஆடி அமாவாசை நாளில் வருடந்தோறும் மக்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய வந்து ஒரு சிறப்பான பாக்கியமான நாளாக வந்து இது பார்க்கப்படுகின்றது.
வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமியார் இங்கே வெள்ளி மயிலேறி வந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கலாம். நீங்கள் தரிசனம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். முருகப்பெருமான் அருகிலே வள்ளி தெய்வானை இருக்க கம்பீரமாக அங்கே இருந்து அடியவர்களுக்கு அருளாட்சி புரிந்து கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்ப்பீர்கள்.
வரலாற்று பிரசித்தி பெற்ற நகுலேஸ்வர பெருமானுடைய ஆலயம் அருகிலே அமைந்த கண்டகி தீர்த்த வழிபாடுகளிலே எங்களுடைய புண்ணிய பூமியாகிய இந்த தெய்வீக தரிசனத்திலே இன்று வரலாற்று சிறப்போடு மாவை கந்தன் மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய தீர்த்தோற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சகிதமாக தேர் திருவிழா நடைபெற்றது. ஆமாம், வரலாற்று சிறப்போடு உலகமெங்கும் வாழுகின்ற இந்து பெருமக்கள் இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதத்தை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்பு மிகுந்த கீரிமலை கண்டகி தீர்த்தத்திலே இந்த ஆடி அமாவாசை பிதிர் தர்ப்பண வழிபாடுகள் நடைபெறுகிறது. அதே போல கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலும் இந்த வேளையிலே அங்கே தீர்த்தோற்சவம், மாமாங்கேஸ்வரருடைய தேர் நேற்று வலம் வந்தது, இன்றைக்கு தீர்த்தோற்சவம் நடைபெற்றது. உண்மையிலே வரலாற்று சிறப்போடு சூரிய சந்திரர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ராசியிலே சஞ்சரிக்கின்ற புனிதமான நாள் அமாவாசை. அத்துடன் தேவர்களும் அமாவாசையிலே அதிபர்களாக இருக்கிறார்கள். பூமியிலே உள்ளவர்களை பொறுத்த மட்டிலே ஒவ்வொரு அமாவாசையும் பிதிர் கர்மங்களுக்கு இன்றியமையாதது. அன்பான நேயர்களே, இந்துக்களே, இந்து பெருமக்களே, நாங்கள் இந்த அமாவாசையை சிந்திக்க வேண்டும். வெறுமனையே எங்களுடைய வழிபாடுகள் அல்ல, எங்களுடைய உற்சவங்கள் அல்ல, பிதிர் தர்ப்பண வழிபாடுகள் எல்லாம் நிரந்தரமான உண்மையான இந்த ஞான பூமியிலே, இந்த சிவபூமியிலே இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான இந்து பெருமக்கள் கீரிமலையிலே கண்டகி தீர்த்தத்திலே தீர்த்தமாடுகிறார்கள். அந்த வகையிலேதான் பிதிர்களை தென்புலத்தார் என்று கூறுகிற மரபு அண்டை தமிழர்களிடத்திலே இருந்து வருகிறது. இன்றைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்தல், பிண்டம் போடுதல் என்பவை பழந்தமிழர்களாலே கடைப்பிடித்து வந்தவை. அமாவாசையிலே விரதமிருந்து முன்னவர்களை, எங்களுடைய பிதிர்களை சாந்தி பெறச் செய்கின்ற, முத்தி அடைய செய்கின்ற வழிதான் இன்றைக்கு கீரிமலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஞான பூமியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சித்தர்கள் வாழ்ந்த இந்த ஞான பூமியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிதிர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். அன்பான நேயர்களே, இந்த பிதிர் வழிபாடு என்பது அவசியம் செய்ய வேண்டும். 12 மாதங்களிலே 12 அமாவாசை. அந்த அமாவாசை வழிபாடுகளை நாங்கள் குறைத்தாலும் ஆடி மாதத்திலே வருகிற அமாவாசை நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஆடி அமாவாசை பிதிர் கர்மங்களுக்கு மிகவும் உகந்த வழிபாடாக அமைந்து விடுகிறது. ஆடி அமாவாசை செய்ய வேண்டும் என்று ஞான நூல்கள் நமக்கு எடுத்துரைக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய முன்னோர்களுக்கு முத்தி அளிக்கின்ற ஒரு வழிபாடாக இந்த ஆடி அமாவாசை வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீர்த்தங்கள் இறைவனின் அருள் நிறைந்த நீராக காட்சியளிக்க கண்டகி தீர்த்தம். கண்டகி தீர்த்தத்துக்கு இருக்கிற ஒரு சிறப்பு என்னென்றால், உலகத்திலே கண்டகி தீர்த்தம் பிரசித்தமானது. ஏனென்றால் இந்தியாவிலே இருந்து தன்னுடைய நோயை குணப்படுத்துவதற்காக மாருத பிரவீக வல்லி என்பவள் கீரிமலைக்கு வந்தாள். சாந்தலிங்க எங்களுடைய நகுல முனிவருடைய ஆசீர்வாதம் பெற்றவள் மாருத பிரவீக வல்லி. மாருத பிரவீக வல்லி தனக்கு ஏற்பட்ட குண்மை நோய் தீர வேண்டும், குதிரை முகம் மாற வேண்டும் என்று எண்ணினாள் அல்லவா அவள் வந்தாள். சாந்தலிங்க சுவாமியினுடைய ஆசீர்வாதத்தோடு வடபுலத்துக்கு வந்தாள், இலங்கைக்கு வந்தாள், கதிர்காமத்துக்கு வந்தாள். மாணிக்க கங்கையிலே தீர்த்தமாடி வடபுலத்திலே நகுலேஸ்வர பெருமானுடைய இந்த நகுல முனிவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சேத்திரத்துக்கு தீர்த்தக்கரைக்கு வந்தவள் நகுல முனிவருடைய ஆசீர்வாதத்தோடு தீர்த்தமாடினாள். அவளுடைய குன்ம நோய் தீர்ந்தது, அவளுடைய குதிரை முகம் மாறியது. அப்படி மாருத பிரவீகவல்லிக்கு அந்த விமோசனம் கொடுத்த கடவுள் எங்களுக்கு ஏன் தரமாட்டார்? தருவார் நிச்சயமாக. நம்பிக்கை வேணும், நம்பிக்கை தான் வழிபாடு. ஆகவே இன்றைக்கு இந்த நம்பிக்கையோடு தங்களுடைய பிதிர்களுக்கு பிதிர்கள் முக்தி பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பல்லாயிரக்கணக்கானவர்கள் இப்பொழுது அதிகாலையிலே இருந்து கண்டகி தீர்த்தத்திலே கீரிமலையிலே தீர்த்தம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிதிர்களை திருப்திப்படுத்துகின்ற மகிழ்விக்கின்ற ஒரு வழிபாடுதான் ஆடி அமாவாசையிலே தீர்த்தமாடுதல், பிதிர் வழிபாடு செய்தல், தர்ப்பணம், பிண்டதானம் நிறைவேற்றுதல் என்பது ஆண்டுதோறும் கீரிமலையிலும் நகுலேஸ்வரத்திலும் மட்டக்களப்பு அமிர்தகழி மாமாங்கேஸ்வரத்திலும் நடைபெற்று வருகிறது. ஆகவே அந்த வகையிலே இந்த தட்சநாயன தொடக்கம் வழிபாட்டுக்குரிய நாளாக அமைந்து விடுகிறது. ஆடி மாதத்திலே வருகிற ஆடி செவ்வாய், ஆடி மாதத்திலே வருகிற ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, இவ்வாறெல்லாம் நாங்கள் அடிக்க கொண்டு போகலாம். ஆனால் எதிர்வருகின்ற 9/8/2024 உலக வேர்க்கோட்டம் என்று புகழப்படுகின்ற பேசப்படுகின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய துவயா ஆரோகண விழா, கொடியேற்ற பெருவிழா அற்புதமாக அமைய இருக்கிறது. அந்த வகையிலேதான் உண்மையிலே எல்லா இந்து பெருமக்களும் இன்றைக்கு கீரிமலைக்கு வந்திருக்கிறார்கள், சிவபூமிக்கு வந்திருக்கிறார்கள். தங்களுடைய முன்னவர்கள் தங்களுடைய பெற்றோர்களுடைய அந்த பிதிர் தர்ப்பணத்துக்காக வந்து இப்பொழுது மெல்ல மெல்ல ஒரு சில அன்பர்கள் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி. அவர்களுடைய முகங்களை பார்க்கிறோம். இன்றைக்கு அப்பாவுக்கு பிண்டம் பற்றினோம், அப்பாவுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்தோம், தற்ப வழிபாடுகளை நிறைவேற்றினோம் என்ற மகிழ்ச்சியில வீட்டுக்கு போகிற சமூகத்தை பார்க்கிறோம். அன்பான நேயர்களே, இந்த அழகான செவியோடு உங்களுடைய வர்ணனையாளர் மதுரகவி. வணக்கம் நேயர்களே.
அப்படியாக இந்த ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு தொடர்பாக கேட்டறிந்திருப்பீர்கள். இப்பொழுது நாங்கள் மீண்டும் வந்து திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு கவலைக்கிடமான விஷயமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நடந்து செல்லக்கூடிய இருமருங்கிலேயுமே வந்து இந்த யாசகம் பெறக்கூடியவர்கள் அதிகளவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் என்பதையும் தாண்டி தென்னிலங்கையிலும் இருந்தும் வேறு வேறு பிரதேசங்களிலும் இருந்தும் இங்கே வந்து இருக்கக்கூடியவர்களையும் இங்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது ஒரு கவலையை தரக்கூடிய விடயமாக அமைந்திருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சைவ மக்களின் மிக முக்கிய வழிபாட்டு நாளாகிய ஆடி அமாவாசை நன்னாள். தந்தையை இழந்து தவிப்பவர்கள் தந்தையினுடைய ஆத்ம சாந்திக்காகவும் மூதாதையர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் பிதிர்த்தர்ப்பணம் செய்கின்ற ஒரு புண்ணிய நாள். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த கீரிமலை சேத்திரத்திலே மாவிட்டபுர கந்த பெருமான், கீரிமலை நகுலேஸ்வர பெருமான், கொல்லங்கலட்டி வீரஹத்தி விநாயக பெருமான், கீரிமலை முத்துமாரி அம்பாள் இங்கே எழுந்தருளி வந்து தீர்த்தமாடி தீர்த்த மண்டபத்திலே அங்கே கொலுவீற்றிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே சிவாச்சாரியர்களிடம் பிதிர்த்தர்ப்பணம் செய்து சமுத்திரத்திலே இறங்கி நீராடி தங்களுடைய தந்தையை, பேரனை, கூட்டனை, முப்பாட்டனை, சந்ததியை நினைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிக முக்கியமான நாள். இந்த வழிபாட்டு நாளை எங்கள் முன்னோர்கள் பேணி பாதுகாத்தது போல நாமும் எங்களுடைய அடுத்த தலைமுறைகளும் நன்றாக பேணி காக்க வேண்டும்.
நன்றி ஐயா. தொடர்ச்சியாகவே இன்னும் நிறைந்த மக்கள் இங்கே இந்த தீர்த்தக்கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். மிகவும் சிறப்பாக இந்த நாள் வந்து அமைந்திருக்கின்றது. சைவர்கள், இந்துக்கள் இந்த இடத்திலே வந்து இந்த பூஜைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இங்கே கீரிமலைக்கு வரக்கூடியவர்கள் பலரும் அறிந்திருக்காத ஒன்றுதான். இங்கே அருகிலே இன்னொரு ஆலயம் ஒன்று இருக்கின்றது. ஒரு சிவ ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கின்றது. லிங்கங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த லிங்கங்களுக்கெல்லாம் நாங்கள் எங்களுடைய கைகளாலே வந்து நீரூற்றி அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த வாக்கியமும் வந்து இந்த இடத்துல இருக்குது. அந்த ஆலயத்துக்கு உட்பகுதி தான் இப்போ நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே ஒரு நந்தி ஒன்று அங்கே இருக்கின்றது. அந்த நந்தி அங்கே உள்ளே இருக்கக்கூடிய லிங்கங்களை பார்த்த வண்ணம் இருக்கின்றது. அதே சமயம் அங்கே உள்ளே வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். இங்கே வரிசையாக நின்று அங்கே லிங்கங்களுக்குரிய அந்த நீர்களை தங்களுடைய கைகளாலே ஊற்றுவதற்காக இங்கே வரிசையில் நிற்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வருபவர்கள், இந்த இடத்துக்கு வருபவர்கள் கட்டாயம் இந்த ஆலயத்திற்கும் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படியான இந்த பூஜைகள் வழிபாடுகளையும் ஈடுபட்டு கொள்ளலாம். நீங்கள் அறியாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். பலரும் கேட்பார்கள் இது எங்கே இருக்கிறது என்றால், அந்த கீரிமலைக்கு நாங்கள் செல்லக்கூடிய அந்த வீதியிலே, அதாவது கீரிமலை தீர்த்தக்கரையை நோக்கி செல்லக்கூடிய இடப்புறத்திலே இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது.
அந்த ஆலயம் தொடர்பாக தெரிந்தவர்கள் அந்த இடத்திலே வந்து நீரூற்றி சிவபெருமானுக்கு தங்களுடைய கைகளாலே லிங்கங்களுக்கு நீரூற்றி செல்லுகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. தற்பொழுது மீண்டும் நாங்கள் ஆலயத்தை நோக்கி செல்கின்றோம். நகுலேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திற்குள்ளே இன்றைய தினம் சிறப்பாக அங்கே மோட்ச அர்ச்சனைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டு வரிசையாக நின்று மக்கள் அந்த இடத்திலே வந்து அந்த மோட்ச அர்ச்சனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய இறந்தவர்களுடைய அந்த ஆத்ம பிரார்த்தனையை வேண்டி பொதுவாக குறிப்பாக இந்த நாளில் வந்து தந்தைக்குரிய நாளாக இருந்தாலும் ஆனாலும் இந்த அர்ச்சனைகளை செய்யும் பொழுது உயிர் நீத்தவர்கள், தங்களை விட்டு பிரிந்தவர்கள், இறந்தவர்கள் எல்லாருக்குமே பொதுவாக மோட்ச அர்ச்சனையாக சிவ ஆலயத்திலே செய்வதும் வந்து ஒரு தனிச்சிறப்பை தரும். அந்த வகையில் இன்றைய நாளில் வந்து அவர்களும் இந்த ஆலயத்தில் வந்து இந்த மோட்ச அர்ச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்தினுடைய ராஜகோபுரத்தை பார்க்குறீங்க. இங்கே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் இங்கே தாகம் தீர்ப்பதற்காக இந்த இடத்துல தேநீர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமானுடைய அந்த பிரம்மாண்டமான அந்த ராஜகோபுரம், கம்பீரமான ராஜகோபுரத்தை தாண்டி ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்ல போகின்றோம். ஆலயத்தினுடைய உள்ளே காணொலி பதிவு செய்வது வந்து இங்கே தடை செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையாக நல்ல விஷயம். அதாலே இங்கே இருக்கக்கூடிய காட்சிப்படுத்தக்கூடிய விடயங்களை வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். மக்கள் வந்து தொடர்ச்சியாக வரிசையாக அங்கே நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே அங்கே நீங்கள் பார்க்கலாம். அந்த அர்ச்சனைகளை செய்து கொள்வதற்காக, மோட்ச அர்ச்சனைகளை செய்து கொள்வதற்காக வரிசையிலே மக்கள் உண்மையாகவே ஆலயத்தினுடைய உள்வீதி முழுவதுமே வரிசை நிற்கின்றது. அப்படியான ஒரு நீண்ட வரிசையிலே இருந்து இன்றைய நாளுக்குரிய அந்த அர்ச்சனைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக அங்கே ஆலயத்தின் அங்கே இருக்கக்கூடிய லிங்கத்தை வந்து நாங்கள் அருகிலே சென்று தரிசிக்கிறதுக்குரிய வாய்ப்பு வந்து இன்றைய நாளில் எங்களுக்கு அங்கே கிடைக்கக்கூடியமாக இருக்கும். அந்த மோட்ச அர்ச்சனை செய்வதற்காகத்தான் இங்கே வரிசையில் நிற்கிறார்கள். அப்படியாக இன்றைய நாளில் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து இந்த காணொலியூடாக உங்களுக்கு பதிவு செய்திருக்கின்ற காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான குறை நிறைகளை தவறாது கீழே வந்து தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.